tirunelveli யில் எழுப்புதல் முழு இரவு ஜெபம், A revival all night prayer. தேவ செய்தி சகோதரர் பாலசேகர் அவர்கள்
புதுபலன் அடைந்து இது நான் எழும்புகிற வருஷம். Soaring like eagle. The year, the year of higher. வாழ்வின் எல்லா நிலைகளிலும் நீங்கள் உயர்கிற வருஷமாய் உங்களுக்கு இருக்கிறது. ஆமென். ஒரு உயர்வை பார்ப்பீங்க. உங்க பொருளாதாரத்துல, ஆவிக்குரிய ரீதியில, சரீரத்துல எந்த வருஷமும் இல்லாத உயரங்களை நீங்கள் தொடுவீர்கள், உயர்வுகளை நீங்கள் பார்ப்பீர்கள். சில பிள்ளைங்க உயர்ந்த போஸ்டிங்ல போய் நீங்க உட்காருவீங்க. ஆமென். I decree, I declare, I prophesy that word. ஆமென். இந்த சபையில சில பிள்ளைகள் உயர்ந்த பொசிஷன்ஸ்ல, உயர்ந்த பதவிகள்ல, ஆமென், உயர்ந்த ப்ரமோஷன்ஸ்ல நீங்க போய் உட்காருகிற வருஷமா உங்களுக்கு இருக்க போகிறது. ஆமென்.
மற்றும் Prophet KIRAN EZEKIEL அவர்கள்.
Prophet took a stick
தீர்க்கதரிசி ஒரு மரக்கட்டையை எடுக்கிறார்.
and he put it in the water.
அதை தண்ணீருக்குள் போட்டு,
And the axe that was gone and drowning was floating now.
ஓ உள்ள மூழ்கி போயிருந்ததான கோடாலி மேல தேங்கி வந்தது.
Are you ready for a prophetic word?
தீர்க்க தரிசன வார்த்தைக்காய் ஆயத்தமா இருக்கிறீங்களா?
Are you ready for a prophetic word?
தீர்க்க தரிசன வார்த்தைக்கு ஆயத்தமா இருக்கிறீங்களா?
பரலோகம் இதை சொல்லுகிறது.
Oh, heavens declare.
The church that you thought is drowning,
ஓ, நீங்க எந்த சபை மூழ்கி போச்சு நினைச்சீங்களோ,
the ministry that you thought is drowning,
எந்த ஊழியம் மூழ்கி போச்சு நினைச்சீங்களோ,
the marriage that you thought is drowning,
எந்த திருமணம் மூழ்கி போச்சுன்னு நினைச்சீங்களோ,
the Lord puts a stick tonight.
கர்த்தர் இன்று இரவு ஒரு மரக்கட்டையை உள்ளே போடுகிறார்.
The Lord is putting a stick tonight.
கர்த்தர் ஒரு மரக்கட்டையை உள்ள போடுகிறார்.
எதை இழந்தியோ அது தானா மிதக்க போகுது.
What you lost is going to float on its own.
எதை இழந்தியோ அது தானாய் மிதக்க போகிறது.
What is lost is going to float on its own.
இந்த வருஷம் எதெல்லாம் கீழே போச்சோ மேல வரப்போகுது.
This year, whatever drowned and sunk is going to rise to the top.
நடைபெறும் நாள் January 31, 2025 வெள்ளிக்கிழமை. நேரம் இரவு 9 மணி முதல் காலை 4 மணி வரை. நடைபெறும் இடம் Rock Jesus Royal Family Church, Ponnakudi, Perinbapuram bus stand அருகில், NH 7, Nagercoil road, EVM Nissan showroom எதிரில், திருநெல்வேலி. ஆராதனையில் கலந்து கொள்பவர்களுக்காக வாகன வசதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு 8124808800 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.